ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் மீண்டும் மீண்டும் ருசிக்க தூண்டும் காப்பியோட வரலாறையும் அந்த காப்பி கொட்டை தோட்டங்களையும் காப்பி கொட்டை செடிகளையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்மள பெரும்பாலோர் இந்த காஃபியோட ருசிக்கு அடிமையாக தான் இருப்போம். எனக்கெல்லாம் காலையில் எழுந்திரிச்சோன்னே காப்பி குடிக்கலைன்னா தலை வலிச்சிரும். மது பழக்கம், புகைப்பழக்கம் போல் இந்த காப்பி பழக்கமும் நம்மளை அடிமையாக்கி தான் வச்சுருக்கு. வீட்டுக்கு வந்த விருந்தாளிகள்கிட்ட கூட ஒரு கப் காப்பி சாப்பிடுங்க அப்படின்னு உபசரிக்கிறது தான் நமக்கு இப்போ பழக்கமாக இருக்குது. இது இன்றைக்கி நேற்று உருவானதில்லை, 1980களுக்கு முன்னாடி இருந்தே இந்த பழக்கம் உருவாயிருச்சு. இந்த காப்பியை கண்டுபிடிச்ச வரலாறு ரொம்ப சுவையாக இருக்கும். அந்த வரலாறையும் நாம் பார்க்கலாம். 14ஆம் நூற்றாண்டில் ஆப்பிரிக்காவில் எத்தியோப்பியாவில் கல்டிங்கிற ஆடு மேய்க்கிறவர் தான் இந்த காப்பியை கண்டறிஞ்சாராம். அவர் ஒரு இடத்துல ஆடு மேய்க்க சென்றபோது அவருடைய ஆடுகள் அந்த வழியே இருந்த இலை தழைகளுடன் பெரிய செடிகளின் விதைகளையும் சேர்த்து மேய்ந்தனவாம். பின்னர் மேய்ச்சல் முடிந்த ஆடுகளை கல்டி பண்ணைக்கு அழைத்து சென்றார். இரவு நேரமானதும் எந்த ஆடுகளும் தூங்கவில்லை. எல்லா ஆடுகளும் உற்சாகமாக கத்திக்கொண்டு இங்கும் அங்கும் உலவிக் கொண்டு இருந்தன. இதனை கவனித்த கல்டி ஆடுகள் பெரிய விதைகளை சாப்பிட்ட பின்புதான் இவ்வாறு இருக்கின்றன என்பதை அறிந்து கொண்டார். கல்டி அந்த விதைகளை சேகரித்து அந்த ஊரில் உள்ள பாதிரியாரிடம் காண்பித்து நடந்ததை கூறினார். அந்த பாதிரியாரும் இந்த விதைகளை வாங்கி கொண்டு ஒரு பானம் தயாரிக்கிறார். அந்த பானத்தை குடித்துவிட்டு இரவு முழுவதும் உற்சாகமாக பிரார்த்தனை செய்தார். இந்த பானத்தை சோதித்த பின்னர் அவருக்கு தொடர்புடைய பாதிரியார்களுக்கும் அனுப்பி வைத்தார். இந்த விதைகள் அப்படியே ஒவ்வொரு நாடுகளாக பரவ ஆரம்பித்தது. முக்கியமாக எத்தியோப்பியாவிற்கு கிழக்கு திசையில் உள்ள நாடுகளுக்கு பரவ ஆரம்பித்து 15ஆம் நூற்றாண்டில் அரேபியா மற்றும் ஏமன் போன்ற நாடுகளில் இந்த காப்பி செடியை வளர்க்க ஆரம்பித்தனர். பாதிரியார் தயாரித்த காப்பியை ஒவ்வொரு இடங்களாக கடைகள் போட்டு விற்பனை செய்ய ஆரம்பித்தனர். இந்த காப்பி பழக்கத்துக்கு வந்த பிற்பாடு ஐரோப்பிய மக்கள் காலையில் எழுந்ததும் காப்பியை குடிச்சிட்டே அவர்களுடைய நாளை துவக்க ஆரம்பித்தனர். இதுதான் பெட் காஃபி வந்ததுக்கான காரணமாக இருந்திருக்கலாம். இந்த வீடியோவில் நாம் பார்க்குற எஸ்டேட் ஏற்காட்டில் இருக்குது. திரு வள்ளியப்பண்ணன் அவர்கள் இந்த எஸ்டேட் உரிமையாளர் ஆவார்கள். பாலதண்டாயுதபாணி மங்கையர் மலர் என்ற குரூப்பைச் சேர்ந்த மங்கையர்களான நாங்கள் திருமதி லலிதா ஆச்சியின் தலைமையில் ஏற்காடு சுற்றுலா சென்றிருந்தோம். திரு வள்ளியப்பண்ணன் அவர்கள் எங்களை அவர்கள் எஸ்டேட்டுக்கு அழைத்து சென்று சுற்றி காட்டி காப்பிக்கொட்டை ப்ராசஸ் செய்யும் முறையையும் விளக்கினார்கள். இவை அனைத்தையும் இந்த வீடியோவில் நாம் காணலாம் வாங்க.
இதுல வந்து பழம் விழுகும். பழம் விழுந்த உடனே இங்க அரைக்கும். அரைச்சி அந்த தோல் தனியா அங்க போய் வெளியில விழுந்துரும்.
ஓ.
கொட்டை இதுல வந்து இதுல ஏதாவது தோல் இருந்தாலும் திருப்பி அள்ளி போட்டுக்குவாங்க. கொட்டை மட்டும் அங்க வாஷர் இருக்கு, அதுக்குள்ள போய் அதை அலசிடும். அந்த பிசு பிசுப்பு தன்மையை எடுத்துரும். எடுத்துட்டு அப்படியே அங்க இருந்து ஒரு ஓஸ் ஒன்று போட்டிருப்போம் பைப்பு, அது அங்க போய் ஸ்டோர் பண்ணுவோம். ஒரு நாள் 3 நாளைக்கு மாத்தி மாத்தி கொஞ்சம் ஊறி இது பண்ணதுக்கப்புறம் கொண்டு போய் காயப்படும்.
ஊறுமா? அப்பா, பிரமாதமா இருக்கு.
ஆமா, அதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ் இருக்கு?
இப்போ நீங்க வந்து அந்த பீ அந்த மாதிரி பிரிப்பீங்களா இல்லை பிரிக்க மாட்டீங்களா?
எங்களுக்கு அடுத்த ப்ராசஸ்க்கு அப்புறம் தான் பிரிப்பாங்க.
ஓ,
நீங்க அந்த ரெண்டாவது ப்ராசஸோட கொட்டையை கொடுத்துருவீங்க.
பல்பிங்கோட சரி. அதுக்கப்புறம் ஹல்லிங் பேர் அதுக்கு. ஹல் பண்ணதுக்கப்புறம் தான் அது கிரேடிங் பண்ண முடியும். ஆமா ஆமா, அதுக்கப்புறம் தான் ரோஸ்ட் பண்ண முடியும்.
டைரக்டான இதுல குடிக்க கூடாது.
முடியாது முடியாது. இது வந்து பல்பிங் பேரு. இதுக்கப்புறம் ஹல் பண்ணுவாங்க. ஹல் பண்ணி தான் கிரேட் பண்ணுவாங்க.
அடுத்த தோல் எடுப்பாங்களா?
அடுத்த தோல் எடுப்பாங்க. ஆமா, சருகு மாதிரி காய வச்சோம்னா அது சருகு மாதிரி வரும். அதை எடுத்ததுக்கு அப்புறம் தான் அப்புறம் கிரேடிங்க்கு போகும். ஆமா ஆமா.
அப்ப சிக்கிரி வந்து கம்மியா சேர்க்கணும், உங்களுக்கு 5.
நம் அனைவருக்கும் அருந்தியவுடன் உற்சாகத்தை தரும் காப்பியின் வரலாறையும் காப்பிக்கொட்டை தோட்டத்தை பார்த்தும் மகிழ்ந்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.